அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், மகரத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். அதே போல் உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்தவரை ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏற்பட போகும் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வாழ்விற்கு தேவையான, அதாவது ஒவ்வொருடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். சுகபோக வாழ்வளிப்பவரை பார்த்து அவருக்கு அவர்களுக்கென்ன சுக்கிர திசை அடிச்சு கிடக்கு என்பார்கள். ஒருவனுக்கு பணம், பதவி, புகழ், அதிர்ஷ்டம் போன்றவை சுக்கிர திசை நடைபெறும் போதுதான் கிடைக்குங்க. சுக்கிரன் என்றால் யார் என்ற தேடல் நிறைய தகவல்களை தந்திருக்கும். அந்த வகையில சுக்கிரன் என்பவர் நவகிரகங்கள்ல ஒருவர். வெள்ளி என்ற பெயரிலும் இவரை அழைப்பார்கள். நாம் வசிக்கும் பூமியில் அருகில் அமைந்து பூமியை பார்க்கும் நவகிரகங்கள்ல ஒருவர் தான் சுக்கிரன் ஆவாறு. நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பதால் நவகிரகங்கள்ல யோகக்காரகன் என சுக்கிரனை அழைப்பார்கள். சுக்கிரன் அசுரர்களின் குல குருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படும். அசுரர்களின் குல குரு என்பதால் சுக்கிரனை சுக்கிராச்சாரியார் என்ற பெயரில் அழைப்பார்கள். வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறும் கிரகம் என்பதால் களத்திரக்காரகன் என்றும் சுக்கிரனை அழைப்பார்கள். நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாமல் எப்போதும் இளமையாய் இருக்கும் வல்லமையினை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்கள் பிரம்மதேவரின் ஆலோசனையை கேட்கின்றனர். ஆதிசேஷன் எனும் நாகத்தை மெத்தையாக்கி அனந்த சயன மூர்த்தியாக ஆதி நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என தேவர்களிடம் ஆலோசனை கூறுகிறார் பிரம்மதேவர். பிரம்மதேவரினுடைய ஆலோசனையின்படி சவாலும் கடினமுமான அமிர்த கடையும் அமிர்தத்தை கடையும் செயலுக்கு அசுரர்களை உதவிக்கு அழைக்கின்றனர் தேவர்கள். திருப்பாற்கடலை ஆழியாக்கி கூர்ம நாராயண மூர்த்தி மேல் மந்தார மலையை மத்தாக அமர்த்தி வாசுகி எனும் பாம்பினை கயிறாக கொண்டு சந்திரனை சில்லாக பயன்படுத்தி அசுரர்கள் வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை பிடித்து பிடித்து கொள்ள தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியை பிடித்து அமிர்தம் கடைய துவங்கினர். சவாலும் ஆபத்தும் நிறைந்த வாசுகி பாம்பின் தலைப்பகுதியில் நின்று அசுரர்கள் கடைந்திருந்தாலும் மோகினியாக அவதாரம் எடுத்த நாராயண பரம்பொருளின் திருவருளால் தேவர்கள் மட்டுமே அமிர்தத்தை பருகினர். இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று தேவர்கள் தங்களுக்கு அமிர்தம் தராமல் ஏமாற்றியதை முறையிட்டனர். தனது மக்களாகிய அசுரர்களை ஏமாற்றி தேவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் இழந்து பூலோகம் சென்று துன்பப்படட்டும் என சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு சாபமளித்தார். சுக்கராச்சாரியாரின் சாபத்தால் அல்லுற்ற தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேதங்களை தொகுத்த வேதவியாச முனிவரிடம் சரணடைந்தனர். உத்தரவாகினி என அழைக்கப்படும் வடகாவிரியில் சென்று நீராடி கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட்டால் தேவர்களுக்கு சுக்கிரனால் வழங்கப்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் என தேவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார் வியாச முனிவர். வியாச மாமுனிவரின் ஆலோசனைப்படி தேவர்களும் கஞ்சனூர் என தற்போது வியாச முனிவரின் ஆலோசனைப்படி தேவர்களும் கஞ்சனூர் எனும் தன தற்போது அழைக்கப்படும் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றனர். சுக்கிரன் அளித்த சாபத்தில் இருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தலம் என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்குரிய தலமாக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயமானது போற்றப்படுகிறது. சுக்கிரதோஷ பரிகார தலமாக இருந்தாலும் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் சுக்கிரனுக்கு என தனி சன்னதி எதுவும் கிடையாது. இங்கு சிவனை சுக்கிரனின் வடிவாக காட்சியளித்து தன்னை வணங்குபவர்களுக்கு அருள் புரிவது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு மேன்மைகளையும் மகிமைகளையும் கொண்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைந்து செயல்பட இருக்காரு. இதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய சுக்கிரன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் வருவது நன்மையை தான் செய்யுங்க. அதே போல் ஸ்தான பலம் இல்லாத குரு பார்வை பார்ப்பதால் உங்களுடைய பஞ்சம ராசி பூர்வ புண்ணிய ராசி லாப ராசி பலமடையுது. இதனால் குடும்பத்தில் உள்ள மனக்கசப்புகள் பெரிய அளவில் தொந்தரவு செய்யாதுங்க. வருமானம் என்பது நன்றாகவே இருக்கும். சில முயற்சிகள்ல நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க. கணவன் அல்லது மனைவியினுடைய ஆரோக்கிய குறைபாடு இங்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக மருத்துவ வீண் விரயங்களை செய்து வந்த மீனராசினியர்களான உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சகோதரர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. அதே போல உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் புதிதாக மனை வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது சொந்த வீட்டிற்கு செல்வது என பல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை, அதாவது அதற்கு பிறகு திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதாலும் ராசிநாதன் வலிமை குறைந்து இருப்பதாலும் தன குடும்ப அதிபதி செவ்வாய் நீச்சமடைந்து இருப்பதாலும் எந்த எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்ய வேண்டுங்க. புதிய திட்டங்களை திட்டங்கள் எதுவும் இப்போது வேண்டாங்க. இருப்பதை காப்பாற்றிக் கொள்ளுங்க. பொறுமையை கையாளுங்க. அது உங்களுக்கு நன்மை தரும். அதே போல அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் தேவையில்லாத விஷயங்கள் பற்றி விவாதிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. குறிப்பாக சக எதிர்பாலின சக எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது அதிக கவனத்தோடு இருங்க. அவர்களுடைய விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.